Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். Lyca production.
விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் ஒரு நபர் வந்திருக்கிறார். காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமார், மக்கள் விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த ஒரு நபரை காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையில் தெரிய வந்திருக்கும் அதிர்ச்சி தகவல் ஏதேனும் இருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
புதுச்சேரியில் நடைபெறவுள்ள இந்த விஜயனுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு ஒருவர் துப்பாக்கியுடன் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அவரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் இன்றைய தினம் துறைமுக வளாகத்தில் விஜயனுடைய இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ள அந்த துறைமுக மைதானத்தை உள்ளேயும் வெளியேயும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. மேலும் கியூஆர் கோடு அந்த பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே ஒவ்வொருவராக அந்த பாஸை ஸ்கேன் செய்த பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். முதலாவதாக பெண்கள் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து அனைவரும் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை இந்த பிரதான நுழைவாயிலை கடந்து வெள்ளை சட்டை அணிந்த நபர் ஒருவர் உள்ளே சென்றார். கூட்டம் நடைபெறவுள்ள இடத்தில் போலீசார் உள்ளேயும் இரண்டாவது முறையாக அனைவரையும் சோதனையிட்ட போது அவர் இடுப்பில் கை துப்பாக்கி வைத்திருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவரை தனிமைப்படுத்தி போலீசார் கூட்டம் நடைபெறும் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அவர் தாவேகாவினுடைய முக்கிய நிர்வாகி பிரபுவின் பாதுகாப்பு அதிகாரி என்பதும் தனது பெயர் டேவிட் எனவும் தெரிவித்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும் அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் அவரை ஒதியஞ்சாலை காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது அவர் வைத்திருந்த அந்த கை துப்பாக்கிக்கான லைசன்ஸ் தற்போது இருக்கிறதா, மேலும் பொதுக்கூட்டத்துக்கு ஏன் அவர் கை துப்பாக்கியை எடுத்து வந்தார், ஏன் இந்த புதுச்சேரி காவல்துறைக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்காமல் அவர் உள்ளே எடுத்து வந்தார் உள்ளிட்ட விஷயங்களை தற்போது புதுச்சேரியினுடைய முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைவாணன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தற்போது இந்த விஜய் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் உள்ளேயும் வெளியும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தும் ஒருவர் துப்பாக்கியுடன் வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அவரை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர் முக்கிய நிர்வாகியினுடைய பாதுகாவலர் என்பது தெரிந்தாலும் ஏன் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் இந்த துப்பாக்கி எடுத்து வந்தார் என்று போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த தாவேகாவிலும் இந்த பொதுக்கூட்டத்திற்காக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு ஒவ்வொருவராக இந்த அரங்கிற்குள் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சரியாக பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி அளவில் தவெக தலைவர் விஜய் இந்த பொதுக்கூட்ட அந்த நடைபெற்றுள்ள மைதானத்திற்கு வந்து பொதுமக்களிடையே உரையாற்ற இருக்கிறார். சிவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.